அன்பான இறை சொந்தங்களே, உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். திருவருகை காலத்தின் பதினேழாவது நாளுக்கான தயாரிப்பில் உங்களோடு இணைந்து பயணிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளிலே இந்த வாரம் முழுவதும் நாம் அன்பை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம், அதை பற்றி தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அன்பு ஒரு மிகப்பெரிய வாழ்வியல் கோட்பாடு. தாய் தனது பிள்ளைகளை எவ்வாறு அரவணைக்கிறாள், எவ்வாறு பாதுகாக்கிறாள், துன்பங்கள் வரும்போது துயரங்கள் வரும்போது எவ்வாறு அந்த துயர்களை எல்லாம் கலைகளை எல்லாம் அன்னை எவ்வாறு நம்மோடு பயணித்து நமது நம்மை பக்குவப்படுத்துகிறார் என்பதை அந்த அன்பினுடைய உச்சமாக நாம் கருதி கொண்டிருக்கிறோம். தூய யோவான் எழுதிய நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது இறைவார்த்தை நமக்கு சொல்லித் தருவது போல, கடவுள் இந்த உலகத்தின் மீது அன்பு கூர்ந்தமையின் காரணமாக தம் ஒரே மகனை இந்த உலகிற்கு அனுப்பி யாரும் இந்த உலகில் அழிந்து போகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தனது ஒரே மகனை இந்த உலகிற்கு அனுப்பினார் என்பதை இறைவாக்கு நமக்கு சொல்லித் தருகிறது. இறைவனுடைய அன்புக்கு முன்னால் நாம் அனைவரும் அடிமைகளாக, சாதாரண மக்களாக நாம் மாறிவிடுகிறோம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த நற்செய்தியில் நாம் சந்திக்கும் போது அன்பு அதிகாரத்தினுடைய உச்சமாக மாறியிருப்பதை நாம் உணர்கிறோம். இயேசுவை பரிசேயர்கள் கேள்வி கேட்கிறார்கள், எவ்வாறு இந்த மனிதன் அதிகாரத்தோடு செயல்படுகிறார் என்பதை அவர்களுக்கு தெரியவில்லை. இந்த அதிகாரத்தை கொடுத்த இறைவன் அன்பின் கடவுளாய், அன்பின் வெளிப்பாடாய் இருக்கிறார் என்பதை உணர அவர்கள் மறந்து விட்டதை, மறுத்து விட்டதை நாமும் உணர்கிறோம். ஆக நமது வாழ்வில் உங்கள் உங்கள் பிள்ளைகள் மீது உங்கள் பிள்ளைகளுக்கு உங்கள் மீது அன்பு இருக்கிறது, கருவி இருக்கிறது, பாசம் இருக்கிறது, அனைத்தையும் தாண்டி அதிகாரம் இருக்கிறது. இன்றைய பிள்ளைகளை அன்போடு கனிவோடு நடத்த வேண்டியது பெற்றோர்களாகிய உங்களது தலையாகிய கடமை. ஆனால் பல நேரங்களில் அவங்களை செல்லம் கொடுத்து நமக்கு தொல்லையாக்கி, நம்ம தொல்லையும் மட்டும் இல்லை, பிறர்கள் பிறர் அவர்களை சந்திக்கும் போது எவ்வாறு ஒரு இகழ்ச்சியோடு பல நேரங்களில் மகிழ்ச்சியான தருணங்களாக இல்லாமல் போவதை நாம் உணர்ந்திருக்கிறோம். ஆக அன்பை, இறை அன்பை நாம் வளப்படுத்துவோம். எவ்வாறு அன்னை மரியா இறை அன்பை உணர்ந்ததன் காரணமாக இறை திட்டத்திற்காக தன்னையே இறைமகன் இயேசுவை தனது கருவில் சுமந்து உலகத்தினுடைய மீட்பிற்காக, நமது மீட்பிற்காக இறைமகன் இயேசுவை கொடுத்தாரோ, அதே போல நாமும் அந்த அன்பு தியாகம் நிறைந்த அன்பாக, பிறருக்காக செயல்படக்கூடிய அன்பாக, செயல்படுகின்ற அன்பாக மாற இந்த நாளிலே இறை ஆசிரியை தேடுவோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய தொடர்ந்து உங்களுக்காக நான் என்னிடத்தில் வேண்டுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி உங்களோடு என்று பயணிப்பாராக. ஆமேன்.